நீ காலையிலே ஆரம்பிச்சிட்டா, ஏழு மணிலேருந்து இங்கே உட்காந்துருக்கா. எப்படி பார்க்குறா பாருங்க. ஆ, அங்கே ஒரு டாக் வருது, நாய் வருது, ஓடிட்டாங்க. இப்போ ஒரு ஆட்டம் ஆடுவா பாருங்க. இப்போ பிரச்சனை, நான் போயிட்டு வந்து போயிட்டு வந்து நான் சரி நான் போகல, நான் போல் நான் போகல. எங்கள் நேற்று வெளியில் போயிட்டு வரும்போது அழகி கண்டுக்கவே இல்லை. இன்றைக்கி இப்போ போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், அவளுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது திறந்துட்டு உள்ளே வந்துட்டேன். அங்கே பாருங்கள், அப்படியே தான் நிற்கிறா. கொஞ்சமாவது நம்மளை கண்டுக்கிறாளா பாருங்க. அழகி கோவமாய மேலே உனக்கு? இங்கே பாருடி, என்ன போகும்போது மட்டும் அந்த ஆட்டம் ஆடுன. அழகி கட்டி போட்டேன்னு தான் ஆடின அப்ப. ஆ, அத்தை போகிற உன்னை விட்டுட்டு போறேன்னு நீ ஆட்டம் போடலையா? கத்தலையா நீ அப்ப? நான் தான் தப்பா நினச்சிட்டேனா உன்னை பற்றி? பாருங்க, எங்கேயாவது கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுறாளான்னு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூன்று ஆகுது. படுக்கிறதுக்கு கூட வீட்டுக்குள்ளே வரலங்க. பாருங்கங்க, இங்கேயே படுத்திருக்கா. என்ன ஆச்சுனே தெரில. எனக்கு வேற அழகிய நினச்சா ஒரு பக்கம் கவலையாகவே இருக்குது. எல்லாருமே வந்து சர்ஜரி பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து காம் ஆவாங்க அப்படின்னு தான் எனக்கு எல்லாருமே சொன்னாங்க. இன்றைக்கி தான் டாக்டர்கிட்ட கூட பேசினேன், டாக்டர் கூட அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இவ தான் என்னன்னே தெரில, ரொம்ப துரு துருன்னு கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் கோவமாகவும் இருக்கிற மாதிரியே இருக்குது. அநியாயம் அந்த கட்டசத்தை விட்டு கீழே வரதே இல்லைங்க. என்ன செய்யறதுனே தெரியல. எனக்கு கஷ்டமாகவே இருக்குது அழகிய பார்த்து. அழகிக்கண்ணே தங்கம், அங்கே பாருங்கள், எங்கேயோ அந்த அந்த ரெண்டு பக்கமும் அந்த தெருவை தான் பார்த்துட்டே இருக்காளே ஒழிய நம்மளை கூட பார்க்க மாட்டேங்கிறா. இப்போ தூக்கம் வருது, ஆனால் அந்த தூக்கத்தை கூட செய்ய மாட்டேங்கிறா. நாலு நாள் ஆச்சு அவள் பகலில் ஒரு ஒரு நிமிஷம் கண்மூடி தூங்கி. தூக்கங்கிறதே பகலில் சுத்தமாக இல்லை அழகிக்கு. உள்ளே போய் தூங்கோண்டி, கொசு கடிக்குதுல்ல. வா சாமி. அழகி அழகி வாடா. கட்டி போடவும் விட மாட்டேங்கிறா. கட்டி போட்டாலும் காலு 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 காலுன்னு கத்தி எடுத்துடுறா. என்ன செய்யறதுனே தெரியல. டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு இன்னும் ஒரு two or three days wait பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஆனால் கஷ்டமாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல. எப்போ இவ நார்மலுக்கு வருவாளோ அப்போ தான் நம்ம நார்மலாக இருக்க முடியும் போல். என்னடா என்னடி பண்ணுது தங்கத்துக்கு? ஆ, என்ன பண்ணுது? ஏன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறீங்க? என்னடி பட்டு ஆ என்னடி பட்டு பண்ணுது? இங்கேயே தான் படுத்துக்குவீங்களா? இங்கேயே தான் இருப்பீங்களா? ரெண்டு நாள் அட்லீஸ்ட் நல்லா சாப்பிட்டுட்டாவது இருந்தா. இன்னைக்கு சாப்பிடவும் இல்லை. இன்னைக்கு காலையில் சாப்பிடல, மதியம் வச்சதே தயிர் சாதம் கொஞ்சமாக தான் வச்சேன். அதுலேயும் பாதி சாப்பிட்டுட்டு பாதி சாப்பிடாம வந்துட்டா. அழகிடா அம்மா பொண்ணு வாடித்தாங்க வீட்டுக்குள்ள. தூங்கிட்டு அப்புறம் சாயந்தரமா வந்து விளையாடலாம். வாடி பட்டு, தூக்கம் வருதுல்ல? உங்கள் இடத்துல வந்து படுத்துக்குங்க. ஒடியாங்க ஒடியாங்க, மாடி படிக்கட்டில் தானே படுத்துக்குவீங்க. வாங்கடி தங்கம், தங்கப்பிள்ளை வாங்க. தூக்கம் வருது பாரு. ஒடிய ஒடிய ஒடியா ஒடிய அடிச்சிடலாம். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, தங்கப்பிள்ளை ஒடியாங்க. ம் இந்தாடி தங்கம், வாழைப்பழம்டா உனக்கு தான் பிடிக்கும்ல. இந்தாடி பட்டு, இந்தாடி தங்கம். ஆ ஆ ஆ வேணாமா வாழைப்பழம் வேணாமா? இந்த கொஞ்சம் சாப்பிடு தங்கம், கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஆ வாய் நாக்கு வச்சுட்டேன். ஆ புடி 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 புடி, நாக்கு வச்சுட்டேன். உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கும். ஆ பிடிக்கும்டா உனக்கு. ஆ என்ன பாப்பா இப்படி பண்ற? கொஞ்சம் கொஞ்சோண்டு. சரி வேணாமா? சரி வேணாம் போ. வாழைப்பழம் உனக்கு வேணாம். ம் கை கொடு, கை கொடு. கை கொடுக்க மாட்டியா? கை கொடுங்க, கை கொடுங்க. ஏப்பா ஏண்டா தங்கம் கோவப்பட போறியா? ஆ கை கொடுங்க. ஆ கை கொடுங்க. Very good. என்ன அழகி? சரி போ. சரி சரி தூங்கு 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 தூங்கு. சரி வேண்டாம், நான் வரல. அழகி வாங்க வாங்க வாங்க. ஒரு மணியா மணி ஆறு ஆகுதுங்க. இப்போதான் மேடம் வந்து குட்டி பாப்பா வந்து உள்ளே வந்திருக்காங்க. ம் என்னடி தங்கம், என்னடா அப்பா எத்தனை நாளைக்கு அப்புறம் புள்ள இன்னைக்கு என் கூட விளையாட வருது. ஏண்டி தங்கம், ஏன் அது ஏன் இவ்வளோ கோவம்? ம் கோவமா வேகமா? ஆ ஏண்டா ஏண்டா தேடினி அத்தைய? அத்தை இங்கே இருக்கிறத நீ பார்க்கலையா? ஆ சரிம்மா சரிம்மா செல்லப்பிள்ள, சரிடி பட்டு. ம் சரி சரி சரி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வால் பிடிச்சிட்டு விளையாடுற அழகி. பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ இப்போ தாங்க உள்ளே வந்திருக்கா. இவ்வளோ நேரம் வரவே இல்லை. ஐயா ஐயா ஜாலி ஜாலி ஜாலிடா, அழகி குட்டி ஜாலியாக இருக்குடா.
அமைதியாக வந்து படுத்திருக்காங்க அழகி. பா எப்படி இருக்குது அழகி பட்டு. டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், படுத்துருக்கட்டும் அவ. பகல் பூரா ஓடிக்கிட்டு நின்றுக்கிட்டே அப்படி ஒரு ஆட்டம் போட்டுட்டு வந்து இப்போ எப்படி படுத்திருக்கா பாருங்கள். பாவமாக இருக்கு அவளை பார்க்குறதுக்கே. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறா அப்படிங்கிறது தான் தெரியவே இல்லை. பார்ப்போம், இன்னும் ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம், நார்மலுக்கு வரலா இல்லையா அப்படின்ட்டு. அதுகிட்ட பேசாதீங்க, உருங்கிறல. மணி பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஆகுது. அழகி ஒரு வழியாக வந்து படுத்துட்டா அவள் இடத்துல. தூங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டா. தூங்க போகிறா அப்படின்னு பார்த்தா என்ன நினச்சான்னு தெரில, மறுபடியும் இப்போ என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா. இப்படியே கண்டினியூ ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, இல்லாட்டி நான் பயந்துகிட்டே இருக்கணும் ரொம்ப இப்படி இருக்காளேன்னுட்டு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.